அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு வருகின்ற நாட்களில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் ஒரு பலன்களாக பார்க்கலாம். எதுக்கு நாம் அடிக்கடி பலன் பார்க்கறது அப்படின்னா, தினமும் சந்திர பகவான் ஓடிண்டே இருப்பார். அதே போல் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசிக்குள்ளே சூரிய பகவான் முழுமையாக முப்பது நாளும் ஆட்கொள்வார். அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு இருக்கிற ஒரு நல்ல நிகழ்வு நாளைக்கு சோதனைகளாக மாறலாம் இல்லையா? அதனால பலாபலன்களை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தால் நமக்கு கெடுதல் காலங்கள் இருந்தால் நாம் அமைதியாக சென்று அதில் வெற்றி அடையலாம். அந்த வகையில் இந்த பதிவில் சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிரகங்களுடைய கூற்று, கிரகங்களுடைய பார்வை, உச்ச நிலையெல்லாம் நாம் ஆராய்ஞ்சு நம்ம பார்க்கும்போது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்கள் எப்படி இருக்கிறது, திசைநாதன் யாரு, இதெல்லாம் உற்று நோக்கி உயர்வு தாழ்வுகளை அப்போதே முடிவெடுத்துக் கொள்ளலாம். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிடணும். பொது வழியிலே ஒரு பலன் என்றால் நாம் வந்து ஒரு செயல்பாடுகளை அன்றாடம் நாம் எப்படி வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ அந்த வகையில் நூறு நபர்களுக்கு இப்போ ஒரு கோடி நபர்கள் இருக்கிறீங்க சிம்மராசியில் அப்படின்னா நிச்சயமாக ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு இது பொருந்தும். அந்த வகையில் சிம்மராசி அன்பு சொங்க சொந்தங்களே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க, எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு கடினத்துவம் இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். அந்த வகையில் கிரகங்களுடைய பார்வையும் சனி பகவானுடைய அந்த கதிர்வீச்சு அலைகளும் அப்படி இருக்கிறது. அப்போ இங்கே என்ன முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, தொழிலிலே ஒரு பளு ஏற்படும், ஒரு கடினத்தன்மை ஏற்படும். அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா எளிமையான முறையில் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம், லாபம் பண்ணலாம். அப்போ வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கிறது.
கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டைகள், சச்சரவுகள், நீ என்ன நான் என்ன, இது போல பேச்சுக்கெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதிலே நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சிம்மராசி சகோதர சகோதரிகளே, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான பேச்சு திறனால் மிகப்பெரிய பொறுப்பு உண்டு. இசைத்துறை, நாட்டியத்துறை, சினிமா துறை, மீடியாக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள், தொலை தகவல் தொடர்புக்குள்ள இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது, லாபம் காத்திருக்கிறது, மனதிலே மகிழ்ச்சியும் காத்திருக்கிறது. அதற்கான முயற்சிகள்ல சிம்ம ராசி சகோதர சகோதரிகள் ஈடுபட வேண்டும். ஈடுபட்டா நான் சொல்வது போல அந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிம்ம ராசியில் பிறந்திருந்தால் நட்பு வட்டாரங்கள் விரிவடைய போகிறது. வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா போகணும். அதே போல ஒரு புதிய பற்று ஏற்பட போகிறது. பற்றுனா என்ன? ஒரு நண்பனோ நண்பியோ ஒன்றாவாங்க, ஒரு காதலோ ஒரு கனிவோ ஏற்படும். இல்லை ஒரு வெளி நபர்களோட ஒரு புதிய நட்பு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அப்ப சிம்மராசி மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட போகிறது. கவனமாக படிப்பிலே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய மாலை மரியாதையோட பரிசுகளும் காத்திருக்கு. ஏன்னா ஒரு அசால்ட்டான பேச்சு, ஒரு அற்புதமான ஒரு வீர நடை, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனா அதற்கு தகுந்த முயற்சிகள்ல நீங்க ஈடுபடணும். அதே போல உங்களுக்கு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள், உங்க வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன வயசுக்காரர்கள்ட்ட நீங்க கவனமா பழகணும். அது என்ன அப்படின்னாக்க, அதுதான் சின்ன சின்ன சங்கடங்களை உருவாக்கிட்டு போடுவாங்க. அதுல கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல் தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, கொடுத்த பணம் வெளியில வராம இருந்தால் இந்த நேரங்கள்ல முயற்சி எடுத்தா வீடு வந்து சேரும். அதை முயற்சி எடுங்க. அதே போல வாகனங்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, கட்டிய வீட்டை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். காலிமனை வாங்கி நீங்க வீடு கட்டலாம். இந்த இந்த காலத்துல அந்த முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வெற்றியை தருகின்ற இடத்துல கிரகங்களுடைய பார்வை இருக்கிறது. அதையும் இந்த நேரத்திலே நீங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
அதே போல வீட்டுக்குள்ள மாமன், மாமனார், மைத்துனர் இது போல உறவுகள்கிட்ட நீங்க வந்து ஒரு புதுசா ஒரு சுப நிகழ்ச்சி, சந்தோஷ நிகழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் காத்திருக்கிறது. கல்யாண காரியங்கள், குலதெய்வ சாமி கும்பிடு காரியங்கள், ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வழியில மனதிலே மகிழ்ச்சி ஏற்படுவதற்குண்டான காரணங்கள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் எடுத்தா உங்களுக்கு நிச்சயமாக சொல்லுகின்ற மனதிலே மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. தூரதேச பயணங்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இது போல முயற்சிகளில் சிம்மராசி சகோதர சகோதரிகள் ஈடுபட்டிருந்தால் தற்காலிகமாக ஒத்தி வச்சிடலாம். ஏன்னா கிரகங்களுடைய பார்வை அப்படி இருக்கிறது. ஏன்னா சும்மா பேசிட்டு உங்களுடைய பொருளை, பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுல கவனமா இருங்க. அதே நேரத்தில் காவல்துறையில பணிபுரிகிறவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதே நேரத்தில் அதிகாரத்தோரணையில் ஒரு உயர் போஸ்டில் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு பளுவோடு சேர்ந்த பொறுப்பு வரப்போகும். என்னடா இந்த நேரத்தில் போய் இதை கொடுத்துட்டாங்க, இதை முடிக்கிறதுக்கே இத்தனை, அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்க. அதே மாதிரி சிம்மராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் வந்துகிட்டே இருக்கு. சில நபர்கள் கல்யாண தடைகளில் இருப்பீங்க. கோர்ட்டு கேஸு, அடிதடி வெட்டுக்குத்து இதெல்லாம் இருக்கும். சில சிம்மராசி சொந்தங்களுக்கு குடும்பம் பிரிஞ்சிருக்கும். என்னடா இந்த மாதிரி நாம் ஆயிட்டமே அப்படின்னு. அந்த நபர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர்வதற்குண்டான முயற்சிகளை எடுத்தா சாதகமாக அமையும். அப்போ எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் சிம்மராசி அன்பு சொந்தங்களே, கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய செயல்பாடுகள் சந்தோஷத்தை நோக்கி இருக்கணும், சுப செய்தியை நோக்கி இருக்கணும், சுபகாரியங்களை நோக்கி இருந்தால் உங்களுக்கு ஜெயமாக முடியும்.
அதை கவனத்தில் எடுத்துங்க. அதாவது சிம்மராசிக்காரருடைய குணம் நேற்று நடந்தது, முந்தா நாள் நடந்தது எல்லாமே உங்களுக்கே தெரியும். அதை நாம் இங்கே சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்கு அதை நாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டாலே சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வெற்றி கைக்குள்ளே இருக்கு, உங்கள் உள்ளங்கைக்குள்ளே இருக்கு. அப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? கொடுக்கல் வாங்கல், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர், அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பி உறவு முறைகளில், இதில் எல்லாம் நாம் கவனமாக அமைதியாக போனாலே போதும். நம்ம வந்து போயிட்டு அதுக்கு கவனமாக அமைதியாக போயிட்டா போதும். இப்போ ஒரு அண்ணன் வராரு அல்லது தம்பி வராரு, சிம்மராசிக்காரருடைய அண்ணனோ தம்பியோ வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அப்படியா பார்த்துக்கிடலாம், சரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அந்த இடத்த கடந்து போனாலே உறவுகள் மத்தியில் உங்களுக்கு ஒரு உயர்வு நிலையும் குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷமும் காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கு லாபம், கூலி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மனதிலே மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் ஏற்பட போகுது. சம்பள உயர்வு எதிர்பார்க்கிற நபர்களுக்கெல்லாம் அதெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது, உயர்வு ஏற்பட போகிறது. இடமாற்றங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் அரசாங்க தொழிலாளர்கள், அரசு அதிகாரிகள், இவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் நிச்சயமாக உண்டு. அப்போ எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய பார்வையும் அந்த தன்மையும் உங்களுக்கு நன்மை செய்கின்ற இடத்திலே இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை எடுத்து சிம்ம ராசி சகோதர சகோதரிகள் உங்களுடைய வாழ்க்கையில மன மகிழ்ச்சியோடு இருங்கள். இதுபோல ஒரு முக்கியமான தகவலோடும் செய்தியோடும் திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.